இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்காங்க நண்பா. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணி. இப்போ வந்து நம்ம சி போர்டுக்கான நம்பர் பார்ப்போம். இப்போ சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக சொல்லப்போனால் அந்த போன மாதத்தில் வைக்கிற நம்பர் நாலுக்கு நாலு வச்சுருந்தா அதுக்கு அடுத்த மாதத்தில் நாலுக்கு நாலு நாற்பத்தி நாலுன்னு வரணும். ஆனால் அது பவரில் வச்சு ஏசியில் வந்து தொண்ணூற்றி நாலுன்னு வச்சுருக்கிறான். இதுதான் கான்செப்ட்டு. இப்போ நாலுக்கு நாலு நாள் நாலு வைக்கணும், இல்லைன்னா ஒன்பது வைக்கணும் சி போர்டு. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடியோட பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தஞ்சுக்கு அப்படி தான் பாருங்கள். எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தஞ்சு நாள் இந்த ரெண்டு நாளையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தஞ்சுங்கிற நம்பர் வரணும். அதாவது எட்டு டபுள்ஸாக வரணும் அல்லது அஞ்சு டபுள்ஸாக வரணும். ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வரணும். அப்படிங்குள்ள நம்மளுக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு வரணும். அப்போ அந்த ரெண்டு நம்பரையும் ஃபுல் பவர் வச்சு, ஏன்னா எட்நூற்றி எண்பத்தஞ்சுக்கு ஃபுல் பவர் வச்சா முந்நூற்றி முப்பது கரெக்டாக அந்த நம்பரை பேஸ் பண்ணி அடிச்சிருப்பான். அதே தான் இப்போ இந்த பேட்டர்ன் நம்பர் நிறுத்தினால் எட்டுக்கு மூணுன்னா மூணுக்கு எட்டோ மூணோ வரணும். அப்போ ஆல்ரெடி மூணு இருக்குது. ஸோ மோஸ்ட்லி எட்டு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் வரணும். அது எப்படின்னு பார்த்துருவோம். சேம் அதே பேட்டர்ன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் எண்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலுன்னு வச்சுருப்பான். அப்போ இந்த முப்பத்தி நாலுக்கு எண்பத்தி நாலு அல்லது முப்பத்தி நாலு இதை பேஸ் பண்ணி வரணும். எண்பத்தி ஒன்பது இது பேஸ் பண்ணி வரணும். அதில் ஒரு நம்பர் மட்டும் வந்திருக்கு. எண்பத்தி நாலுன்னு கூட வந்திருக்கலாம். ஆனால் எண்பத்தி மூணு ஒரு நம்பரில் நேற்று அறுநூற்றி எண்பத்தி நாலு கொடுத்துருந்தோம், அறுநூற்றி எண்பத்தி மூணாக போயிடுச்சு. இப்போ இன்றைக்கி இந்த நம்பர் ரெண்டு நம்பரில் ரிப்பீட் ஆகணும். அப்போ ஒரு நம்பரு பவரில் வரலாம் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கூட வரலாம். அப்போ பவரில் வந்தால் சி போர்டுக்கு நாலு வந்தால் பி போர்டுக்கு எட்டு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ பி போர்டில் நாலு வந்தால் சி போர்டுக்கு எட்டு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஏசி எண்பத்தி நாலு, பிசி எண்பத்தி நாலு, ஏபி நாற்பத்தெட்டு. அப்போ எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டுங்கிற நம்பர் பிசிக்கு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ சி போர்டு நா நாலு வந்துச்சுன்னா இப்போ அந்த அறுநூற்றி எண்பத்தி மூணு வந்துச்சு பார்த்தீங்களா, இது வந்து போன டெய்லி சார்ட்டு பிரகாரம் போன மாதத்தில் தான் மூணாம் நம்பர் இருக்கும். ஏன்னா சி போர்டு மூணு, அப்போ இந்த மாதத்தில் எங்கேயுமே மூணாம் நம்பர் இல்லை, சரிங்களா? அப்போ போன மாதத்தில் மூணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் கிராஸ் நம்பரு எடுக்கணும். மேலு கிராஸும் ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு இருக்குது. அப்போ கீழே கிராஸில் ஆறுநூற்றி எண்பத்தி மூணு, இந்த ரெண்டு கிராஸில் கரெக்டாக ஆறுநூற்றி எண்பத்தி மூணு பேஸ் பண்ணி வச்சுட்டோம். அப்போ நாலாம் நம்பர் எடுத்தால், ஏன்னா ஆல்ரெடி கீழ் கிராஸ் எடுத்துட்டான், ஓகேங்களா? கீழேருந்து மேலே எடுத்துட்டான். அப்படிங்குள்ள நாலு வந்தால் கீழேருந்து மேலே, அதாவது மேல் நம்பர் இந்த கிராஸ் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி தான் இந்த பேட்டர்ன் இந்த கிராஸை எடுத்துட்டான், ஓகேங்களா? ஏ போர்ட்லேருந்து மேலே, அடுத்தது சி போர்ட்லேருந்து மேலே எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ நூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் பாக்ஸாக கூட வரலாம். அப்படி இல்லைனால் வீக்லி சார்ட்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும் இரநூத்தி எண்பத்தி நாலு இருக்கும். சி போர்டில் நாலு ரிப்பீட் ஆனால் இந்த இரநூத்தி எண்பத்தி நாலு வரலாம். அப்படி இல்லைனால் இந்த ஜீரோ டபுள் ஜீரோ நாலு இருக்குது பார்த்தீங்களா, ஒருவேளை ஒரு நாலை நிறுத்தினா இந்த ரெண்டு ஜீரோவில் ஏதோ ஒன்று ஏபிக்கு வந்துடும். ஜீரோ நாலுங்கிற நம்பர் உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள், வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏபிபிசிஏசி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எம் எண்பத்தி நாலு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ நாலு. த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தெட்டு, நானூற்றி பதினெட்டு, இரநூத்தி எண்பத்தி நாலு. பி போர்டில் எட்டு நாலு, சி போர்ட்லேயும் எட்டு நாலு. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து போச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.